Welcome to the Scientific Spirituality with Love and Light. So இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு அதுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப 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 முக்கியமான காலகட்டம் மனித குல அந்த consciousness படிநிலை வளர்ச்சியில. அது ஏன் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். மாயன்ஸ் கேலண்டர் படி பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டை பற்றி தெளிவாக சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் உலகம் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வெஸ்டர்ன் ரிலீஜியஸ் கான்செப்ட்ஸில் பார்த்தீங்கன்னா செகண்ட் கமிங் ஆஃப் ஜீசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈஸ்டர்ன் ரிலீஜியஸ் கான்செப்ட்ஸில் வந்து இதை வந்து கலியுக முடிவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கனெக்ட் ஆயிருக்கு. அது எப்படி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் மாயன் கேலண்டர் ஏன் வந்து உலகம் அழியுதுன்னு சொல்கிறாங்க? லிட்ரலி உலகம் அழியிறதை தான் மீன் பண்ணுறாங்களா அப்படின்னா இல்லை. அவங்க மீன் பண்ணது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் இந்த உலகத்துல இருக்க உயிரினங்கள், அதாவது மனிதர்கள், பர்டிகுலராக அந்த ஹையஸ்ட் எவல்யூஷன் மனிதர்கள் வந்து தேர்ட் டென்சிட்டி கான்சியஸ்னஸ்ல இருந்து ஃபோர்த் டென்சிட்டி கான்சியஸ்னஸ்க்கு எவால்வ் ஆயிருப்பாங்க அப்படின்றத அப்ப அவங்க ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? அதை தான் அவங்க வந்து மீன் பண்ணியிருக்காங்க. அழியிறதுன்னு லிட்டரலாக மீன் பண்ணலை, consciousness எவல்யூஷன் அதை தான் வந்து அவங்க மீன் பண்ணியிருப்பாங்க. அப்படி நடந்ததா அப்படின்னு பார்த்தா ஆக்சுவலாக நம்ம இப்போ இருக்கிறது வந்து இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியட். இந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இருக்க இந்த காலகட்டம் வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியட் இல்லை கிரேஸ் பீரியட் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லணும்னா, பல பில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி எர்த் அந்த ஃபார்மா இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து எலமெண்டலாக தான் இருந்தது. லைக் ஹைட்ரஜன் ஹீலியம்ல ஆரம்பிச்சு அம்மோனியா அந்த மாதிரி அந்த கெமிக்கல்ஸ் எலமெண்ட்ஸ் அந்த ஸ்டேஜ்ல தான் வந்து கெப்பாசிட்டி, ஓகேவா, உயிரினங்களை வச்சுக்கிற கெப்பாசிட்டி வந்து அந்த லெவல்ல தான் இருந்தது. ஆஃப்டர் சம் டைம் பரிணாம வளர்ச்சி அடைந்து அமீபா இந்த மாதிரி ஒரு சில உயிரினங்கள் பிளானட் வந்து ஃபர்ஸ்ட் டென்சிட்டி கான்சியஸ்னஸ்ல இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பரிணாம வளர்ச்சியில மரங்கள் ஃபார்ம் ஆகி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அனிமல்ஸ் எல்லாமே ஃபார்ம் ஆனது. அது வரைக்கும் வந்து அது செகண்ட் டென்சிட்டி கான்சியஸ்னஸ்ல எர்த்து இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ அஞ்சு சென்ஸ் வச்சு அறிஞ்சுக்கிற அந்த கான்சியஸ்னஸ்ல இருந்து இந்த மனம், அந்த அறிவுன்ற ஆறாவது சென்ஸா ஃபார்ம் ஆகி மனிதர்கள் அது வந்து தேர்ட் டென்சிட்டி consciousness அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க கணிச்சபடி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்துக்கு அப்புறம் மனிதர்களுடைய consciousness தேர்ட் டென்சிட்டில இருந்து அடுத்த லெவலுக்கு மூவ் ஆயிருக்கும் அப்படின்றது தான் அவங்க கணிச்சிருப்பாங்க. இப்போ இந்த எர்த்தோட எவல்யூஷனை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நாம நம்மளுடைய எவல்யூஷனை பத்தி பார்க்கலாம். நம்மளுடைய ஆன்ம படிநிலை வளர்ச்சிப்படி நாமளும் மாணிக்க வாசகர் சொன்ன மாதிரி புல்லாகி பூண்டாகி புழுவாகி மரமாகி அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா, அது மாதிரி எல்லா ஃபர்ஸ்ட் டென்சிட்டி consciousness முடிஞ்சு செகண்ட் டென்சிட்டி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தேர்ட் டென்சிட்டிக்குள்ளே வந்து தேர்ட் டென்சிட்டிலேயே பல பிறவிகள் எடுத்து ஒவ்வொரு பிறவிலையும் ஒவ்வொரு லேர்னிங் முடிஞ்சு இப்போ இந்த லெவல்ல இருக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பிறவிலையும் நம்ம வந்து ஒவ்வொரு வேலை பார்த்துருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பிறவில வந்து மருத்துவரா இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அதுல லேர்ன் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்து நம்மளோட லெஃப்ட் பிரெயின் நாலேஜ், ஓகேவா? லெஃப்ட் பிரெயினுக்குரிய அந்த, அதாவது இன்டெலிஜென்ஸ் சொல்லுவாங்க, அது வந்து அந்த பிறவியோட நின்றும். ஆனா அந்த ரைட் பிரெயின்குரிய நாலேஜ், அதாவது consciousness, விஸ்டம், அது வந்து அந்த பிறவியோட நிக்காது. அடுத்தடுத்த பிறவிலையும் எங்க விட்டோமோ போன பிறவில அப் விழிப்புணர்வு அடையிறப்ப அங்க இருந்து தான் வந்து ஆக்சுவலா எவால்வ் ஆகும். ஓகேவா? அது மட்டும் கண்டினியூஸா எவால்வ் ஆயிட்டு இருக்கும். ஸோ இந்த ஆன்ம வளர்ச்சி இருக்கு இல்லையா, இதை பேஸ் பண்ணி நாம வந்து மனிதர்களுடைய மூணு விதமா பிரிக்கலாம் மனிதர்களுடைய consciousness. அதாவது விழிப்புணர்வு அடைந்த நிலை, விழிப்புணர்வு அற்ற நிலை, விழிப்புணர்வுக்கும் விழிப்புணர்வு அடையிறதுக்கும் இடைப்பட்ட அந்த நிலை. ஒவ்வொருத்தரும் வாழ்க்கைய அணுகிற அந்த முறை வந்து வேறுபடுது இல்லையா? அது எப்படி வேறுபடுதுன்னா அவங்களுடைய அந்த ஆன்ம வளர்ச்சி படிதான் அவங்களோட வாழ்க்கையை பார்க்குற அந்த பக்குவம், அதாவது consciousness வேறுபடும். இதுல இந்த ஃபர்ஸ்ட் டைப் மக்கள் இருக்காங்க இல்லையா, விழிப்புணர்வு அடைந்தவங்க, அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களால ஈஸியா வாழ்க்கைய டீகோட் பண்ண முடியும். வாழ்க்கையை எப்படி அணுகணும், எப்படி டீகோட் பண்ணணும் அப்படின்ற எல்லாமே அவங்களுக்கு அவங்களுக்கு பை டிஃபால்ட்டா வந்திருக்கும். ஓகேவா? அவங்களுடைய consciousness லெவல் வந்து எது ஹார்ட் சக்ராலேயோ இல்லை த்ரோட் சக்ராலேயோ தேர்ட் ஐ சக்ராலேயோ இருக்கும். ஓகே, உங்களுக்கு வந்து நான் ஒரு தனியாக சக்ரா சிஸ்டத்தையும் கான்சியஸ்னஸையும் கனெக்ட் பண்ணி ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும்னா அதில் பாருங்க. இதில் வந்து ரெண்டாவது டைப் விழிப்புணர்வு அடையாத நிலையில இருக்கிறவங்க. அவங்க வந்து அவங்களுடைய ஆன்ம அந்த படிநிலை வளர்ச்சி படி, எவல்யூஷன் படி, அதாவது புல்லாகி பூண்டாகி அந்த எவல்யூஷன் படி இப்பதான் அந்த கரண்ட் தேர்ட் டென்சிட்டியில என்டர் ஆயிருக்காங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களோட consciousness லெவல் வந்து ரூட் சக்ரா அந்த இதை லேர்ன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாக்ரல் சக்ரா லேர்ன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சோலார் பிளஸ் சக்ரா, அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், இதுக்குரிய consciousness லெவல்ல தான் சுத்தி சுத்தி மாறி மாறி இருக்கும். அதாவது சர்வைவல் மோட்லையும் ஹாப்பினஸ் சீக்கிங் மோட்லையும் என்டர்டைன்மெண்ட் மோட்லையும் ஈகோ மோட்லையும் இந்த மூணு மோட்லையும் இருக்கிற அந்த consciousness லெவல் அந்த விழிப்புணர்வு அடையிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய பிறவிகள் எடுத்து அவங்க படிநிலைப்படி வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் லாங் வே டு கோ. ஓகேவா? மூணாவது நிலை இருக்கு இல்லையா, விழிப்புணர்வு அடையிறதுக்கும் அடையாததுக்கும் இடைப்பட்ட நிலை, அதாவது சோலார் பிளக்ஸ் சக்ராக்கும் ஹார்ட் சக்ராக்கும் இடைப்பட்ட நிலை. இந்த இடைப்பட்ட consciousness லெவல்ல இருக்கிறவங்களுக்கான சேனல் தான் இந்த சேனல். நீங்க வந்து consciousness பத்தியோ இல்ல ஸ்பிரிச்சுவாலிட்டி பத்தியோ இல்ல இல்லை டீப் இன்னர் சர்ச் பத்தி இருக்கிற எல்லா புக்ஸ் எல்லா சேனலும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட நிலையில இருக்கிற மக்களுக்கானது தான். சொல்லப்போனா இந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இருக்க இந்த காலகட்டமே அவங்களுக்கானது தான். அவங்களுடைய விழிப்புணர்வுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக மொத்த யூனிவர்ஸும் தீயா வேலை பார்த்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஓகேவா? ஸோ எப்படின்னா உங்க வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் வாழ்க்கைய கொஸ்டின் பண்ண வைக்குதா? உங்களை சுத்தி நடக்கிற விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் கோவிட், சுத்தி நடக்கிற என்விரான்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து கிட்டத்தட்ட மனிதனுடைய consciousness எவல்யூஷனுக்கு தான் ஹெல்ப் பண்ணுது. அதை தவிர சோலார் ஃபிளட்ஸ், நான் சோலார் ஃபிளட்ஸ் பத்தி நான் தனியாக ஒரு வீடியோ தெளிவாக போட்டிருக்கேன். சோலார் ஃபிளட்ஸ்னா என்ன, அது எப்படி நம்மளோட கான்சியஸ்னஸோட கனெக்ட் ஆயிருக்கு ஒன்றும் எல்லாம் தனியாக ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். வேணும்னா நீங்கள் போய் பாருங்க அதை. இந்த மாதிரி இன்டர்னலாக வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களாலும் சரி, எக்ஸ்டர்னலாக நடக்கிற விஷயங்களாலும் சரி, உங்களை வாழ்க்கையையும் எக்ஸிஸ்டன்ஸையும் கொஸ்டின் பண்ண வைக்கிது அப்படின்னா நீங்க your in right ட்ராக்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது, அதாவது அந்த கோவிட் காலகட்டத்துல வாழ்க்கையை பார்க்குற அந்த பெர்செப்ஷனே டோட்டலா நிறைய பேருக்கு சேஞ்ச் ஆச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட நெய்பர் வந்து ஹீஸ் அன் அமெரிக்கன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சன்கேசிங் பண்ணுவார், கிரவுண்டிங் பண்ணுவார், யோகா பண்ணுவார், மெடிடேஷன் பண்ணுவார். ஸோ வந்து I was kind of curious, எப்படி முன்னாடியே எப்பயுமே பண்ணுவாரா அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டி வந்து எனக்கு இருந்தது. ஸோ நான் கேட்டேன். அப்போ அவர் சொன்ன கருத்து வந்து என்னன்னா, இந்த கோவிட்ல நடந்த அந்த எல்லா விஷயங்களும் வந்து அவருக்கு வந்து வாழ்க்கைய கொஸ்டின் பண்ண வச்சது. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து வாழ்க்கையை அணுகிற அந்த கண்ணோட்டத்தையே மாத்திக்கிட்டாரு அப்படின்னு சொன்னாரு. அவர் மட்டும் கிடையாதுங்க, இந்த காலகட்டத்துல millions of people all around the world ஆக்சுவலா அவேக்கன் ஆனாங்க. வாழ்க்கையை பத்தின அவங்களுடைய கண்ணோட்டத்தை மாத்திக்கிட்டாங்க. எப்படி மாத்திக்கிட்டாங்கன்னா கொஸ்டின் பண்ணாங்க, என்ன நடக்குது, சுத்தி என்ன நடக்குது, நம்மளோட நம்மளோட புரிதல் தாண்டி ஒரு விஷயம் இருக்கு, there is something beyond our அண்டர்ஸ்டாண்டிங்ன்ற ஒரு புரிதலுக்கு வந்து நிறைய மக்கள் வந்தாங்க. நான் சொன்னேன்ல ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து முப்பது வரைக்கும் இம்பார்ட்டன்ட் டைம். அதுல வந்து இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் வந்து ஏகப்பட்ட மக்கள் வந்து அவேக்கன் ஆனாங்க. ஸோ நீங்க இந்த வாக்கிங் எலிவேட்டர் பார்த்துருப்பீங்க இல்ல, அதுல வந்து ஏறி நின்னா அப்படியே ஆட்டோமேட்டிக்கா வந்து நீங்க நடக்காம நீங்களே மூவ் ஆகி போயிடலாம் இல்லையா? மொத்த பிரபஞ்சமும் மனிதர்களுடைய கலெக்டிவ் கான்சியஸ்க்காக அவ்வளவு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சோலார் ஃபிளாஷ்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா என்விரான்மெண்ட்டும் மனிதர்களுடைய கலெக்டிவ் கான்சியஸை இன்க்ரீஸ் பண்றதுக்காக பெரும் முயற்சியில இருக்கு. ஸோ நீங்க இப்ப நீங்க ஒரு சின்ன முயற்சி பண்ணா போதும், ஓகேவா? ஸோ நீங்க உங்களுடைய வாழ்க்கையை அணுகிற அந்த கண்ணோட்டத்தை மாத்திக்கிட்டு பிலீஃப் சிஸ்டம்ன்ற பாக்ஸ்ல பாக்ஸ்ல இருந்து வெளியே வந்து எக்ஸிஸ்டன்ஸ், நம்ம யாரு என்ன அப்படின்றத ஒரு ஓப்பன் மைண்டோட எக்ஸ்ப்ளோர் பண்ணா போதும். உங்களை நோக்கி எல்லா விஷயங்களும் ஆட்டோமேட்டிக்கா உங்க ஞான புரிதலுக்கு தேவையான விஷயங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்கா உங்களை வந்து சேரும். ஸோ அதாவது நீங்க அந்த வாக்கிங் எலிவேட்டர்ல ஏறி நின்னா மட்டும் போதும், உங்களுக்கு உங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் வரும். எப்படின்னா, நீங்க இப்ப பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக், சோசியல் மீடியா, யூடியூப்லாம் பாத்தீங்கன்னா நீங்க என்ன விஷயம் பாக்குறீங்களோ அதுக்குரிய விஷயங்கள் தான் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஃபீட்ல வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி தான் நீங்க உங்க வாழ்க்கையில பெர்செப்ஷனை மாத்தி ஓப்பன் மைண்டா எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா போதும், உங்களுக்கு தேவையான விஷயங்கள் உங்களை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய consciousness எவல்யூஷன் ஆட்டோமேட்டிக்கா நடந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்க ஞான புரிதலுக்கு உங்க கான்சியஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணணுன்ற இன்டென்ஷன் இருந்தா போதும், மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். இந்த கலெக்டிவ் consciousness எவல்யூஷனை யூஸ் பண்ணி நெக்ஸ்ட் டென்சிட்டி கிராஜுவேஷனுக்கு ரொம்ப ஈஸியா அழகா போகலாம். என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி கமிட்மெண்ட் பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு. இப்போ வந்து எனக்கு வந்து இதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இப்போ டைம் இல்லைன்னா எப்பயுமே இருக்காது. ஏன்னா நான் சொன்னபடி இந்த வாக்கிங் எலிவேட்டர் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து முப்பதுக்குரிய இந்த காலகட்டம் தான். ஓகேவா? ஆல்ரெடி போயிடுச்சு, இருபத்தி நாலு வந்துருச்சு, இன்னும் சிக்ஸ் இயர்ஸ் தான் இருக்கு. இந்த சிக்ஸ் இயர்ஸ்ல உங்களோட கமிட்மெண்ட்ஸ்க்கு இடையில நீங்க கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகி உங்களுடைய ஞான புரிதல், அதாவது கான்சியஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்றதுக்குரிய ஒரு முயற்சியில நீங்க இறங்குனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா universe, பிரபஞ்சம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ that நீங்க அந்த எர்த்தோட consciousness லெவலோட சேர்ந்து ஃபோர்த் டென்சிட்டிக்கு மூவ் ஆயிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா தேர்ட் டென்சிட்டியில கண்டினியூ பண்ணுவீங்க. பட் the problem என்னன்னா, தேர்ட் டென்சிட்டி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டுவாலிட்டி கான்சியஸ்னஸ்க்குரிய டென்சிட்டி ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்கும். அதனால தான் நம்ம மனிதர்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அந்த தேர்ட் டென்சிட்டி consciousness லெவல் வந்து ப்ளஸ் மைனஸ், அதாவது டுவாலிட்டி மோட்ல தான் வந்து மூவ் ஆகும். இதை பத்தி நீங்க தெளிவா பார்க்கணும்னா டுவாலிட்டின்னு ஒரு தனி வீடியோ போட்டிருக்கேன், அதுல பாருங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு நம்ம நம்மளுக்கே தெரியல, தேர்ட் டென்சிட்டில நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம். லைஃப் வந்து அவ்வளோ ஈஸியா இல்லை இல்லையா, ரோலர் கோஸ்டர் ரைட்ல இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஃபோர்த் டென்சிட்டிக்குரிய consciousness போறப்ப நாம அப் அப்ப இருக்கிற நம்மளோட என்விரான்மெண்ட் சுத்தி வந்து இந்த அதுக்குரிய கான்சியஸ்னஸ்ல இருக்கிறவங்களோட தான் வந்து நம்மளோட வாழ்க்கை நகரும். So choice is yours. கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகி இந்த வாக்கிங் எலிவேட்டர் சுச்சுவேஷனை யூஸ் பண்ணி ஆன்ம வளர்ச்சி பண்றதும் பண்ணாததும் உங்களோட விருப்பம். இட்ஸ் ஏன்னா இந்த யூனிவர்ஸோட அந்த பேஸ் கான்செப்டே ஃப்ரீ will தான், ரைட்? அந்த ஃப்ரீ will படி தான் இயங்கும். யாரும் யாருடைய ஆன்ம வளர்ச்சியிலையும் தலையிட முடியாது. பட் ஸ்டில் இந்த period is very special period. தேட ஆரம்பிச்சிங்கன்னா தெரியும் உங்க ஆன்ம வளர்ச்சிக்கு தேவையான விஷயங்கள் அவ்வளோ கொட்டி கிடக்கு. நானும் இந்த சேனல்லையும் என்னால் முடிஞ்ச அளவு எனக்கு டைம் கிடைக்கிறப்ப ஈஸியாக புரிகிற மாதிரி எல்லா விஷயங்களையும் சொல்கிறேன். ஸோ இப்போ நான் எப்படி கண்டுபிடிக்கிறது நான் எந்த லெவல், அதாவது விழிப்புணர்வு அடைந்த லெவலா இல்லை விழிப்புணர்வு அடையாத லெவலா இல்லை இந்த அந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட அந்த ஹார்வெஸ்டிங் லிஸ்ட்ல இருக்கிறேனா அப்படின்றத வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நீங்க ஃபர்ஸ்ட் லெவலா இருந்தா ஆல்ரெடி உங்களுக்கு ஞான புரிதல் நிறையவே இருக்கு. ஸோ வந்து வாழ்க்கை வந்து ஒரு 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 டிவைன் பெர்ஸ்பெக்டிவ்ல சர்வ் டு அதர்ஸ் மென்டாலிட்டியில ஞான புரிதலோட வாழ்க்கையை ஆல்ரெடி வாழ்ந்துட்டு இருப்பீங்க. நீங்க இந்த செகண்ட் டைம் விழிப்புணர்வு அடையாத லெவல்ல இருக்கீங்க அப்படின்னா மோஸ்ட் ப்ராபப்ளி நீங்க இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க மாட்டீங்க, எப்பயோ வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போயிருப்பீங்க. ஓகேவா? ஸோ அந்த லெவல்ல இருக்கிறவங்களுக்கு they have long way to go. So என்னதான் தெளிவா கிளியரா அவங்க கண்ணு முன்னாடி எடுத்து சொன்னாலும் அவங்களோட consciousness லெவல் அந்த டயத்துல தான் வந்து அதுக்குரிய டைம் வர வரைக்கும் வெயிட் பண்ணும். ஓகேவா? ஸோ நீங்க இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலே கங்க்ராச்சுலேஷன், நீங்க வந்து யூனிவர்ஸோட இந்த ஹார்வெஸ்டிங் லிஸ்ட்ல இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். யூனிவர்ஸ்க்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு, உங்க ஆன்ம வளர்ச்சியில நம்பிக்கை இருக்கு. ஸோ அதுக்கான முயற்சியில அது எல்லா விஷயங்களையும் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதை தவிர ஸோ வீடியோ பார்க்கறது மூலம் மட்டுமே சொல்லிட முடியுமா அப்படின்னா, நீங்களே உங்கள் வாழ்க்கையை நீங்க எப்படி வந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்றத யோசிச்சு பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து சம்டைம்ஸ் வாழ்க்கையில வந்து நடக்கிற சுச்சுவேஷன்ல சோலார் பிளஸ் கான்சியஸ்னஸ்ல சம்டைம்ஸ் சிக்கிக்கிட்டாலும் மோஸ்ட் ஆஃப் the times நீங்க உங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல லைஃப்பை பார்க்காம உங்களை சுத்தி இருக்க எல்லாரோட பெர்ஸ்பெக்டிவ்லையும், அதாவது ஒரு ஈகிள் வியூல, அதாவது ஒரு காட்ஸ் வியூல, ஈகிள் வியூல வந்து நீங்க லைஃப்பை பாக்குறீங்க, எல்லாரோட பெர்ஸ்பெக்டிவையும் லைஃப்பை பாக்குறீங்க அப்படின்னாலும், இல்ல ஒரு லைஃப்ல ஒரு ப்ராப்ளம் வர்றப்ப அந்த ப்ராப்ளத்துக்கு பின்னாடி there is a lesson, அந்த அந்த ப்ராப்ளம் என்ன சொல்ல வருது அப்படின்ற பெர்ஸ்பெக்டிவ்ல எல்லா விஷயத்தையும் நீங்க அணுகுறீங்க அப்படின்னாலும் சரி, நீங்க வந்து உங்களோட consciousness லெவல் இந்த சோலார் பிளெக்ஸ்ல இருந்து ஹார்ட் சக்ரா லெவலுக்கு மூவ் ஆயிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு universe வந்து ஏகப்பட்ட துருப்பு சீட்டுகளை ஆன் the வே கொடுத்துக்கிட்டே இருக்கும். All you need to do is utilise the opportunity. ஒரு ப்ராப்ளம் வந்தா அந்த ப்ராப்ளத்தை ப்ராப்ளமா பார்க்காம அது பின்னாடி என்ன இருக்கு, அதுல என்ன லேர்னிங் இருக்கு அப்படின்னு நீங்க பாருங்க. ப்ளஸ் ஓப்பன் அப் ஆகி உங்களுடைய consciousness லெவலை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு லைஃப்ல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணுங்க. ஸோ என்னோட இந்த ஜேர்னியில், இந்த ட்ராவலில் வந்து உங்களையும் சேர்த்து எனக்கு என்ன தெரிஞ்சதோ அதை வந்து ஈஸியாக புரிகிற முறையில் எல்லாத்துக்கும் சொல்லி இந்த consciousness எக்ஸ்பேன்ஷனை வந்து நானும் என்னால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் கனெக்ட் பண்ணிக்கிற முடிஞ்ச விஷயங்கள், அதாவது உங்கள் consciousness லெவலுக்கு எக்ஸ்பேன்ஷனுக்கு, consciousness லெவல் எக்ஸ்பேன்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணுற விஷயங்களை லாஜிக்காக, சயின்டிஃபிக்காக, ரீசனபிளாக என்னால் முடிஞ்ச அளவு சிம்பிளாக சொல்கிறேன். இது வரைக்கும் பொறுமையாக இந்த வீடியோவை கேட்டதுக்கு நன்றி.